எல்லாருக்கும் ஹாய். நாம் இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை செய்கிறத பார்க்கலாங்க. ஒரு சாயந்தரம் நேர ஸ்நாக்ஸுக்கு செஞ்சேங்க. நீங்களும் பாருங்கள் எப்படின்னு. ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கும், கை விட்டு பிசைய முடியாது. அதனால் இது மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கலாங்க. தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதம் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைவோங்க. கடைசியில் எல்லா மாவையும் ஒன்று சேர்த்ததற்கு பச்சை தண்ணியில் கையை விட்டுட்டு நம்ம இப்படி கையில் வந்து எல்லா மாவையும் ஒன்று சேர்த்து உருண்டையாக உருட்டிக்கலாங்க. இந்த மாவை ரெடி பண்ணி மூடி வச்சுட்டு நாம் உள்ளக்குள்ளார வைக்கிற பூரணம் ரெடி பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு ஒரு கப்பு நிலக்கடலை எடுத்து மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அப்புறம் ஒரு கப்பு தேங்காவை வந்து நல்லா துருவி அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தூள் பண்ண வெல்லம் போட்டால் நல்லாயிருக்கும். அது ஒரு கப்போ இல்லை க முக்கால் கப்போ உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு குறைச்சிக்குங்க. குறைச்ச கூட்டியோ போட்டுக்குங்க. போட்டு அதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ நல்லா கடை ஹீட் ஆயிடுச்சு. அதில் தூள் பண்ண நடக்கடலையை போட்டு நல்லா வறுக்கணும். தீஞ்சு விடக்கூடாது, சிம்மிலே வச்சு வறுக்கணும். முக்கியமானது சிம்மில் வச்சு வறுக்கிறது தான். ஆனால் மறக்காமல் சிம்மில் வச்சு எடுத்துருங்க. அடுத்தது தேங்காய் பூவையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வறுத்துட்டு தூள் பண்ண வெல்லத்தையும் போட்டு இதோடு சேர்த்து நல்லா வறுக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை போட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியானதும் கூட. வெல்லமும் போடலாம், நம்மளோட பிரியந்தான் இதெல்லாம். போட்டு நல்லா வறுக்க தண் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா திக்காக ஒரு ஒரு பதமாக வரும். அப்போ வந்து நம்ம கீழே இறக்கி வச்சிடலாம். அதை ஆற வச்சுட்டு அதுக்குள்ளார நம்ம மாவை எடுத்து எவ்வளோ பெரிய சைஸ் உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய உருண்டையாக தான் போட்டேன். சின்ன உருண்டையாகவும் போட்டுக்கலாம், இல்லை வேறு வேறு சைஸில் நம்ம போடணும்னாலும் போட்டுக்கலாம். இப்படி கையில் நல்லா சன்னமாக தட்டிக்கலாம். எவ்வளோ சன்னமாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு சன்னமாக தட் தட்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பூரணத்தை தூக்கி ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ கொஞ்சம் எச்சா வச்சா எங்களுக்கு பிடிக்கும். அந் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன் நான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வைங்க. வச்சு அப்படியே சுற்றி வர மடக்கி மடக்கி கொண்டு வந்தோம்னா ஒரு நல்ல பால் ஷேப்பில் வரும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற உருண்டையும் கையில் சன்னமாக தட்டி பூரணம் வச்சு ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு இட்லி சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதி வந்தோன்னா இட்லி தட்டையே நான் வச்சுட்டேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டை எல்லாத்தையும் இந்த இட்லி இட்லி தட்டு மேலேயே ஒவ்வொன்றா எடுத்து வச்சிடலாம். வரிசையாக எல்லாத்தையும் அடுக்கி விட்டுட்டு இட்லி மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா ஆவி வந்தோன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து மூடி திறந்து பார்த்தோம்னா சூப்பராக கொழுக்கட்டை வெந்து நல்லா இருக்குங்க. இந்த கொழுக்கட்டையெல்லாம் ஒரு சின்ன கரண்டியில் அப்படியே எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சோம்னா சூடாக இருக்கும். வச்சு சாப்பிட்றதுக்கு சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது சத்தானதும் கூட. நீங்களும் இந்த பூரண கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.